Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை துணையோடு நீ வாழ்ந்திருந்தாலும் உன் வாழ்க்கை துணை எந்த ஏற எந்த நேரத்தில் என்ன பேசும், என்ன சிந்திக்கும் என்று இது நாள் வரை உனக்கு புரியாத புதிராகத்தான் இருந்து வருகிறது. நான் இப்படி நினைத்துத்தானே இந்த வார்த்தையை சொன்னேன், ஏன் இப்படி புரிந்து கொண்டார் என்று பல நிமிடங்களில் பல நேரங்களில் நீ கண்ணீர் விட்டிருக்கிறாய். இப்பொழுதுதானே இப்படி இருந்தால் திடீரென்று ஏன் அவர் குணம் மாறியது, என்ன ஆனது, உங்களுக்குள் ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என பலமுறை நீ கேட்டிருக்கிறாய். ஏன் பலமுறை நீ கேட்டிருக்கிறாய். இரண்டு நிமிடத்திலும் இப்படி என்று சொல்லும் நிமிடத்தில் எப்படி வேண்டுமானாலும் மாறும். உன் துணை இப்போதும் அந்த வார்த்தையை கேட்டவுடன் உன் காதுகளை நான் பொத்திக் கொண்டேன், வாயடைத்து நின்றேன். அந்த இடத்தில் அந்த வார்த்தையை சொல்லவே புரியாத புதிராக இருக்கும். உன் வாழ்க்கை துணை எதிரில் இருந்தாலே எப்படி இருக்கிறார் என்று உன்னால் புரிந்து கொள்ள முடியாத இந்த சூழ்நிலையில் இப்பொழுது உன் வாழ்க்கை துணை உன்னை விட்டு பிரிந்த தனியே நிற்கிறார். தனிமையில் வாழும் வாழ்க்கை எத்தனை கொடுமையானது என்பதனை நானும் அறிவேன். உன் நிலையில் இருந்து நானும் எத்தனையோ நாள் உன்னை நினைத்து கண்ணீர் வடித்தால் தனி தனியாக வாழும் என் குழந்தைக்கு எத்த எத்தனை எழுதி தன் துணையோடு சேரும் வாய்ப்பை தர முடியும் என்று யோசித்துக் கொண்டிருந்த இன்று உன்னையும் உன் துணையையும் ஒற்றுமையாக பார்க்க முடியும் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். இன்று உன் துணையின் வாயிலிருந்து வந்த வார்த்தையை கேட்டால் நீ என்ன வார்த்தை சொல்லுவாய் தெரியுமா? சாயப்பா, என்ன ஜென்மம் இது? ஏன் என் துணை ஏன் இப்படி இருக்கிறார்? என்ன செய்கிறார்? எதற்காக பேசுகிறார்? புரிய வையுங்கள் என்று என்னிடம் கேட்பாய். புரிய வைக்கின்றேன். உன் துணையின் அசைவை கூட நீ புரிந்து கொள்ளும் திறனை இன்று உனக்கு நான் கொடுக்கின்றேன். உன் துணை உன்னை கண்ணால் பார்த்தால் இதற்குத்தான் பார்க்கிறார் என்ற அர்த்தத்தை உனக்கு நான் புரிய வைக்கிறேன். உன் துணை அசைந்தால் இதற்குத்தான் அசைகிறார் என்ற அர்த்தத்தை உனக்கு நான் புரிய வைக்கிறேன். இனி குழப்பம் அடைய வேண்டாம், வேதனை அடைய வேண்டாம். தனிமையை வாழ்க்கையை முடிந்து விடுமோ என்று வேதனைப்படாதே. எல்லாம் ஒரு சில காலங்களுக்குத்தான். கட்டாயம் காலம் மாறும். அடித்தால் கூட காயங்கள் மாறி இருக்கலாம். உங்களுக்குள் இருவரும் வார்த்தைகளை கொட்டி இருக்கிறீர்கள். அல்ல அல்ல முடியாமல் தானே தாமதம் ஆகிறது. காலத்தையும் கொடுக்கத்தானே வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையிலும் உன்னை அறியாமல் பல பேர் விளையாடி இருக்கிறார்கள் என்று சில பேர் உன் வாழ்க்கை துணையை எங்கு கண்டாலும் பார்வையால் எரித்து கொள்கிறார்கள். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கை துணையின் மனம் மட்டும் உடனடியாக மாற வேண்டும் என்று நினைத்தால் காயம் இருக்கிறது, போகட்டும். உன் வாழ்க்கை துணை என்ன ஒரு வார்த்தை சொன்னா தெரியுமா? அதுவும் வாயடைத்து போகும் அளவு. இரண்டு நாட்களுக்கு முன்னால் தான் உன் மீது அத்தனை கோபப்பட்டு வார்த்தைகளை கொட்டினார். தீ போல் கேட்டு கொண்டிருந்த அவர் குடும்பத்தில் இருக்கும் ஒருவர் இன்று உன்னை பற்றி திட்ட திட்டுகிறார். சொல்லக்கூடாத வார்த்தைகளால் உடனே உன் துணைக்கு எங்கிருந்து வந்தது கோபம் என்று தெரியவில்லை. யார் என்று நினைத்தால் ஏன் என் வாழ்க்கை துணையை நான் பேசுவேன், நான் திட்டுவேன், நான் அவமானப்படுத்துவேன்? நீ யார் என்று கேட்டார். வாயடைத்து போனேன். அந்த நேரத்தில் உன் துணையின் மனதில் இருக்கும் உண்மையான அன்பு அந்த இடத்தில் வெளிப்பட்டது. என் காதுகளை பொத்தி நான் வாயடைத்து நின்றேன். உண்மையான அன்பு உன்னிடத்தில் நிச்சயமாக வந்தே சேரும். கவலை கொள்ளாதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.